Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் வந்து நெத்திலி மீன் வந்து எப்படி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொரிக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் வந்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து செய்யாமல் இது சும்மா சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நெத்திலி மீன் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறது வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து இது வந்து மீன் வறுவல் மசாலாவும் கொஞ்சமாக மல்லித்தூளும் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து லைட்டாக உப்பு, லைட்டாக தான் காரம் இருக்கும். நம்ம பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி காரம்லாம் அதிகமாக இருக்காது. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குழந்தைங்க உப்பு நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வரமிளகா பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்கன்னா. இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். இது இதில் வந்து இந்த மீனில் சும்மா லைட்டாக உப்பு காரம் இருக்குங்க, அவ்வளோதான். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க மோஸ்ட்லி காரமாக இருந்தால் நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து லைட்டாக காரம், லைட்டாக உப்பு, இந்த மாதிரி நல்லா அந்த பொரிஞ்சு வந்த உடனே நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நல்லாவே பிரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் ஈரப்பசை வேணும்னா நான் வந்து இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா விட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் முட்டை உடச்சி ஊற்றுறான் அப்படின்னாலும் இந்த ஒரு கொஞ்சமாக இருக்கிற மீனுக்கு ஒரு அரை முட்டை மட்டும், ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை முட்டை மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன், ஏன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், நான் எண்ணெய் வந்து வச்சுட்டேன். எண்ணெய் வந்து இந்த மாதிரி கை வச்சு பார்க்கலாம், அப்போ தான் வந்து ஹீட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியும். ஓரளவுக்கு எண்ணெய் வந்திருக்கு. ரொம்பவே சூடாக வேண்டாங்க எண்ணெய், இல்லைன்னா அந்த ரொம்ப குழன்றும். இந்த ஃபிஷ் எல்லாம் வந்து இந்த ரொம்பவே வந்துடும். ஏன்னா ரொம்ப சின்ன மீன் இல்லையா. இந்த மாதிரி போட்டு அரிசி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட நெத்திலி மீன் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்சமான டேஸ்ட்ல சூப்பராக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து கொடுத்து பாருங்க. பெரியவங்க வந்து இதை வந்து சாப்பிட மாட்டீங்க, ஓகே, ஏன்னா காரம் வந்து கம்மியாக இருக்கும். Thank you so much. Next ஈஸியான ரெசிபியில் மீட் பண்ண.